அனைவருக்கும் வணக்கம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ வந்து எயிட் மினிட்ஸ் போகும். சின்ன லாங் வீடியோ தான். ஓரளவுக்கு எயிட் மினிட்ஸ் போகிற அளவுக்கு நான் வீடியோ போடவே மாட்டேன். இந்த வாட்டி போயிடுச்சு. வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே திங்கக்கிழமை பிரம்ம முகூர்த்த தீபம் தான். மார்கழி இருபத்தி எட்டாவது நாள் பிரம்ம முகூர்த்த தீபம். அதிகாலையில் தலைவலி குளிச்சுட்டு தீபம் போடுறது இத்தனை நாள் வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முப்பது நாள் நல்லா வெற்றிகரமாக மார்கழி மாதம் தீபம் போட்டு முடிச்சுட்டே இருந்தப்போ மன நிம்மதி மன நிறைவு எனக்கு இருந்துச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு அதிகமான கோல்டு ஃபீவரும் கூட ஆயிடுச்சு. அதனால தான் பேச வைக்க முடியல. இந்த வீடியோ இன்றைக்கி தான் எடிட் பண்ணியிருக்கேன். பொங்கல் வீடியோலாம் நெக்ஸ்ட்டு வரும். எடிட் பண்ணதெல்லாம் இன்றைக்கெலாம் பண்ணுறதுக்கெலாம் எனக்கு டைமே இல்லை. வீட்டில் உள்ள வேலையே கரெக்டாக இருந்துச்சு. இது நேத்திக்கே எடிட் பண்ணேன், நேத்திக்கு தான் எடிட் பண்ணேன். ஆனால் நேற்று எனக்கு வாய்ஸ் ஓவர்ஸ் கொடுத்து போட முடியலை. உங்களை உங்களுக்கு கொஞ்சம் வாய்ஸ் க்ளீனாக கேட்காம இருக்கும். நம்ம ஏரியாவில் பொங்கல் திருவிழா கொண்டாடுறாங்க. அந்த ரேடியோ சவுண்டு தான் கேட்டுட்ருக்கு. இவ்வளோ சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளித்து தீபம் போடுற வரைக்கும் உடம்புல நல்லா இருந்துச்சு. இப்போ தான் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சரியில்லைங்கிறப்ப தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. பரவாயில்ல, அது வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் கடைசி வரையும் தீபம் போட்டு சாமி கும்பிட்ற அளவுக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு வழி விட்டுச்சுன்னு நினைக்கிறப்ப ரொம்ப நன்றி பிரபஞ்சத்திற்கு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு டீ வச்சு குடிச்சிட்டு இன்றைக்கி புதினா சட்னி தான் ரெடி பண்ண போகிறேன். புதினா சட்னிக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்? கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொத்தமல்லி, புதினா. புதினா சட்னி மல்லி சட்னினா தம்பிக்கு பிடிக்கும். சரி அவனுக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிட்டு வந்தா இன்றைக்கி நிறைய ஒரு கட்டு புதினா ஒரு கட்டு மல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் சரி வேஸ்ட்டாக போயிடும் ஃப்ரிட்ஜில் இவ்வளோ மல்லி புதினாவெல்லாம் வச்சுருந்தா. அதனால் ஒவ்வொரு சட்னியாக இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு வச்சிடலான்னு புதினா சட்னி ரெடி பண்ணலான்னு வச்சுட்டேன். உளுந்தம் பருப்பு ரெண்டு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூன் சேர்க்கணும். என்கிட்ட தனி கடுகாக இல்லை, அதனால் கடுகு உளுந்து கலந்த பருப்பாக இருந்துச்சு. சேர்த்து அது ஒரு ஸ்பூன் அளவு போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு தேங்காய் ஒரு ரெண்டு சில்லு எடுத்து பொடுசாக ஓரளவு கட் பண்ணிவிட்டு வதக்கி எடுத்து வச்சாச்சு. புதினாவை வதக்கிக்கலாம். புதினாவை வந்து எண்ணெயெல்லாம் அதிகமாக சேர்க்கலை. அதே எண்ணெய் லைட்டாக இருக்கிறதோட நம்ம லைட்டாக வரட்டி விட்டால் போதும். கலர் மாறாமல் வரட்டி எடுத்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி மல்லியும் சேர்த்துக்கிட்டேன். மல்லியும் சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். தனி புதினாவை மட்டும் சேர்க்குறத விட இதையும் சேர்த்து கொஞ்சம் போட்டுக்கலாமேன்னு போட்டாச்சு. இந்த அளவுக்கு வரட்டிட்டால் போதும். அப்படியே போதும். இந்த அளவுக்கு எடுத்துட்டு ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ். அப்போ இந்த அளவுக்கு வதக்குனா தான் நம்ம சட்னி வந்து க்ரீன் கலராக இருக்கும், நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு சுருண்டு வரங்கிருச்சு. புதினா சட்னி ரெடி. காலையில் டிஃபனு தோசை தான் ஊற்றி சாப்பிட்டோம். இது தம்பிக்கு தான் ஸ்கூலுக்கு போகிறா, அவனுக்கு தான் ரெடி பண்ணி மொதல் கொடுத்தேன். டிஃபன்லாம் ரெடி பண்ணி கொடுத்துட்டு அனுப்பி விட்டுட்டு கேக் ரெடி பண்ண வேண்டிய வேலை இருந்துச்சு. கேக்கும் ரெடி பண்ணி பாக்ஸ் போட்டு வச்சாச்சு. அப்படியே தொடர்ந்து சின்ன சின்ன வேலைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். வீட்டில் ஓய்வாலாம் எனக்கு இருக்கிற டைம் இருக்காது. இன்றைக்கி சன்னா ரைஸ் தான் ரெடி பண்ணேன். சன்னா ரைஸ் வந்து தம்பிக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றது தான் ரெடி பண்ணேன்.
சன்னா ரைஸு அவனுக்கு வந்து மஷ்ரூம் பிரியாணி போட சொன்னால் மஷ்ரூம் இல்லை, அதனால் சன்னா வச்சு உனக்கு பிரியாணி மாதிரியே ரெடி பண்ணி கொடுக்குறேன், பிரியாணி டேஸ்ட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிங்கம்மா ரெடி பண்ணி கொடுங்கண்ணா. சரி அதே மாதிரி பிரியாணி எப்படி செய்கிறோமோ அதே மெத்தடு தான் எல்லாமே கலந்து விட்டு. பொங்கல் க்ளீனிங் வேலையெல்லாம் இருக்குது. டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்ருக்கேன். மொத்தமாக எடுத்து போட்டு செஞ்சோம்னா எல்லா வேலையும் கெட்டுரும், எல்லா வேலையுமே பார்க்கணும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே சமையல் வேலை, வீட்டில் உள்ள அத்தனை வேலையெல்லாம் முடிச்சுட்டு இட்லி மாவு ரெடி பண்ணுற நேரம் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் ஒவ்வொரு கபோர்டு எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். தக்காளி ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி போட்டேன். புதினா சேர்த்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பச்சை மிளகாயும் ஒரு ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். அதோட காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்குறேன். இந்த மாதிரி ரைஸில் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சாப்பிட எனக்கே தோண மாட்டேங்க, அவனுக்கும் பிடிக்காது. கரம் மசாலா, தனியாத்தூள், சில்லி காஷ்மீர் சில்லி தூள், தனி மிளகாய் தூள், கொஞ்சமாக பிரியாணி மசாலா, ஒரு அஞ்சு வகையான மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பட்டை, கிராம்பு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் எதுவுமே சேர்க்கலை. எல்லாமே ஆல்ரெடி நான் பவுடராக போட்டாச்சு. ஊற வச்ச சோயாவை எடுத்து சேர்த்தாச்சு. நம்ம சன்னாவும் எடுத்து சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். சன்னா ரைஸ் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா பிரியாணி சாப்பிட்ற மாதிரி நல்ல டேஸ்ட்டு. இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தம்பிக்கே செஞ்சு கொடுத்து விட்டப்போ டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுமாண்ணா. இப்போ ஒரு கப் அளவு தேங்காய் பால் எடுத்து சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். சாதமும் நல்லா பார்க்க பிரியாணி மாதிரி கலரு நல்லா இருந்ததுங்க டேஸ்ட்டு. சன்னா ரைஸு இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமான்னு எனக்கு வச்சு சாப்பிட்டப்பட்டு தான் தெரிஞ்சிச்சு. கரெக்டாக அளவாக செஞ்சுருந்தேன். காலையிலைக்கும் அவங்க அப்பா சாப்பிட்றப்ப அவங்களுக்கே கொஞ்சம் டேஸ்ட்டு பாருங்கன்னு வச்சு கொடுத்தேன். டேஸ்ட்டு செம்மையாக இருக்குமான்னாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு. சீரக சம்பா அரிசியில் தான் செஞ்சேன். நல்லா எல்லாம் சேர்த்து கலந்துட்டு தம் பிரியாணி மாதிரி தான் ரெடி பண்ணுறேன். இது இந்த அளவுக்கு இருக்குது பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். ஆனியன் ரைத்தா கலந்து வச்சாச்சு. ஆனியன் ரைத்தா வந்து தம்பிக்கு பிடிக்காது. இது வச்சாதான் இந்த மாதிரி சைஸ் வந்து சாப்பிடவே டேஸ்ட் இருக்கும். அவனுக்கு என்னமோ அது பிடிக்காது. அவனுக்கு காலிஃப்ளவர் சில்லி தான் போட்டு கொடுத்தேன். சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா சாப்பிட்ருவான். அதனால் அவனுக்கு பிடிச்ச மாதிரியே வச்சாச்சு. எனக்கு வந்து சாப்பாட்டு ஐட்டத்துகளில் எண்ணெய் சேர்க்குறதே எனக்கு அதிகமாக இருக்கிறதே எனக்கு பிடிக்காதுங்க. இந்த மாதிரி பொரியல், காலிஃப்ளவரு, சேப்பக்கிழங்கு இந்த மாதிரியெல்லாம் எண்ணெயில் போட்டு தான் பொரிச்சு எடுக்கிற காயாக இருந்தால் எனக்கு சாப்பிடவே எனக்கு தோணாது. இந்த மாதிரி வந்து தம்பிக்கும் உங்கள் அப்பாவுக்கு தான் பிடிக்கும். இது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் எடுத்த வீடியோங்க. பிரம்ம முகூர்த்தம் தாங்க. அந்த டயத்தில் தான் எடுத்து.
செவ்வாய்க்கிழமன்றதுனால முருகருக்கு பால் அபிஷேகம்லாம் பண்ணிவிட்டு வெத்தலை தீபம் தான் போடணும்னு அன்றைக்கி. இன்றைக்கி வந்து மூணு மணி டைம்ன்றப்ப மூணே கால்ன்றப்பவே எழுந்திரிச்சிட்டேன். ஏன்னா பால் அபிஷேகம்லாம் பண்ணி நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் போடணும்னா டயம் ஆயிருன்றக்காகவே கொஞ்சம் இன்றைக்கி சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். இல்லாட்டி எப்படியுமே ஒரு நாலு நாலே கால் டைம் போல் தான் எழுந்திருப்பேன். இன்றைக்கி மூணே கால் டைமில் போய் எழுந்திரிச்சு எல்லாம் ரெடி பண்ணி பிரம்ம முகூர்த்தத்து டைம் வந்து நாலே முக்காலுக்கே தீபம் போட்டாச்சு. இன்றைக்கி எனக்கு கிட்டத்தட்ட இந்த மார்கழி நாட்கள் வந்து முடிய போகுது. மார்கழி மாதமும் எனக்கு தடங்கல் இல்லாமல் நல்லபடியாக இது வரைக்குமே நல்லா முடிஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறப்ப ஏதோ ஒரு பாக்கியம் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அதனால தான் எனக்கு எந்த ஒரு தடங்கல் இல்லாமலே இந்த தீபம் போடுற பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு. இதுக்கு பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றி தான் நான் சொல்லணும். எத்தனை நன்றி சொன்னாலும் எனக்கு போதாது இந்த பிரபஞ்சத்திற்கு. வெத்தலை தீபம் போட்டாச்சு, முருகருக்கு அபிஷேகம் பண்ணி அவருக்கும் அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி நெய்வேத்தியம் கற்கண்டு பால் தான், ஏலக்காய் கற்கண்டு பால் தான் நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் வச்சாலே அது வச்சாலே போதும். இது வந்து எந்த நேரமும் நம்ம இதுக்கு வந்து தெய்வத்திற்கு உகந்தது கற்கண்டு பால் வைக்கிறது ரொம்ப உகந்தது. அதனால் நான் அடிக்கடி என்னால் முடிஞ்ச பால் தான் நான் வச்சுருக்கேன் நெய்வேத்தியத்துக்கு. தீபாரணம்லாம் காட்டிட்டு தீபம் போட்டு எல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. மனசார உட்காந்து என்னோடய அப்ரமேஷன்லாம் சொல்லி முடிச்சுட்டு பூஜையை முடிக்கிறப்ப கரெக்டாக மணி ஆறு ஆயிடுச்சு. டீ வச்சு குடிச்சிட்டு அடுத்து வேலைகளை தான் தொடங்கணும். ரெகுலர் வேலைகள், சமைக்கிற வேலைகள் தான் நமக்கு. தீபாரணம் காட்டுறப்பவே இன்றைக்கி பிரபஞ்சத்திற்கு நல்லா மழை பனி தான் இருந்துச்சு. எல்லா டைமும் நல்லா ஒத்துழைச்சி எனக்கு இந்த பிரபஞ்சம் எனக்கு உடம்பு கொடுத்துருக்கு. கொடுத்துட்டு கடைசி நேரத்தில் மட்டும்தான் கொஞ்சம் ஜலதோஷம் கொஞ்சம் ஃபீவரோடு இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மார்கழி முடிகிற டைங்கிறப்ப பூஜை பொருட்களெல்லாம் ஒரு காலையில் ஒரு பத்து மணின்ற டயத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன், எல்லாத்தையும் வாஷ் பண்ணணுன்றதுக்காக. மொத்தத்தையும் பார்த்து பார்த்து வாஷ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டயம் எடுக்கும். ஏன்னா குட்டி குட்டி கூட விக்கிரகமாக இருக்கிறதுனால க்ளீன் பண்ணி எடுக்க அவ்வளோ டயர்டு. க்ளீன் பண்ணி வச்சுட்டு பூஜை பொருட்களை போய் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். பொங்கல் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. நீ பொங்கலுக்கு ரெண்டு நாள் ஒரு நாளைக்கு முன்னால் போனால் மார்க்கெட்டில் பயங்கரமாக கூட்டம் இருக்கும். பாதி கையிலன்னா பைய விட்டு எடுக்கலை. மொச்சக்காய், சேப்பக்கிழங்கு, கிழங்கு ஐட்டங்க எல்லாமே பொங்கலுக்கு என்னென்ன காய்கறியெல்லாம் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுமோ எல்லா காயுமே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு.